மழைக்காலங்களில் ஆபத்தை உணர்ந்து வேகமாக ஓட்டுவதை தவிர்ப்பது நல்லது. அதுவும் ஹைவேஸ் போன்ற ரோடுகளில் இது வண்டியை ஹிட் செய்துவிடும், அதாவது உருட்டி விட்டுவிடும். நீர் நிறைந்த பகுதிகளை கண்டால் வாகனத்தை வேகமாக செலுத்தாதீர்கள். நிறைய தண்ணீர் இருக்கும் இடத்தில் வாகனத்தின் டயர் நிலத்தோடு ஒட்டாது. அப்பொழுது வேகமாக செல்லும்போது கார் நிலை தடுமாறி இதோ பாருங்கள் பள்ளத்தில் உருண்டுவிடும். ஆதலால் மழைக்காலங்களில் ஆபத்தை உணர்ந்து வண்டி ஓட்டுவது மிகவும் நல்லது. இல்லையென்றால் உங்கள் குடும்பத்தாருக்கு நீங்கள் தீங்கு செய்வது போல் ஆகிவிடும். இதோ பாருங்கள், எவ்வளவு வேகமாக செல்லும் இந்த வேன் நிலை தடுமாறுகிறது. ஏனென்றால் தரையில் காரின் வீல் ஒட்டாது என்பதை புரிந்து கொண்டு ஆபத்தை உணர்ந்து வண்டி வேகத்தை குறைத்து ஓட்டு.